சரி, இந்த புத்தகத்துக்கு ஏன் வந்து அரசமைப்பை பாதுகாப்பதும் அம்பேத்கரை பாதுகாப்பதும்னு நம்ம பேர் வைக்கிறோம்னா, உண்மையில் அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு அதை யார்கிட்டிருந்து பாதுகாக்க வேண்டும்னு இருக்குல்ல, அதை நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கத்திடமிருந்து பாதுகாக்க. அம்பேத்கர் அவருடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது, அவர் தான் எனக்கு எல்லாம், அவர் தான் எங்களை கொண்டு வந்தார். அப்படியே எப்படி மோடி பதவியேற்றார்னா கான்ஸ்டியூஷன் புத்தகத்துக்கு முன்னாடி அப்படியே விழுந்து வணங்கி அப்படி பதவியேற்றார். இந்த அனைத்துமே நாடகங்கள் தான் என்பதைத்தான் கடந்த பத்து ஆண்டுகளா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வாக்கு பெட்டிகள்ல தொண்ணூறு சதவீதம் பேட்டரி இருக்கு. காலையிலிருந்து சாயந்தரம் வரலையும் தேர்தல் நடக்குது, எப்படிங்க உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேட்டரி வந்துச்சு அப்படின்னு கேட்டா அதற்கு பதிலே தரவில்லை தேர்தல் ஆணையம். பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, ஓட்டிங் மிஷின்ல ஸ்கேம் செஞ்சிருக்கு பிஜேபிங்கிறத சொல்றவரு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர். விவாதங்கள் தான் மக்களுடைய உரிமைகளை பேசுங்கிறார் அம்பேத்கர்.
விவாதம் பண்ணவே விட மாட்டாங்களே,
விவாதம் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. அதானி எவ்வளவு பெரிய ஊழல் செய்தால் லஞ்சம் கொடுத்தார் என்று அமெரிக்காவுடைய உயர் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பிக்குது. ஆனா இந்தியாவில் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் இல்லை. பாஜக அதை பற்றி பேசக்கூட விடுறதில்லை.
பேசக்கூட முடியல.
நாடாளுமன்றத்தில் அதானி அம்பானின்னு சொன்னாலே அவை குறிப்பில இருந்து நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம். அதனால்தான் ராகுல் காந்தி அவர்கள் ஏ ஒன் ஏ டூன்னாரு. காங்கிரஸே ஒரு குழுவை போட்டு ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. அது மோதிலால் நேரு அவர்கள் தலைமையில போடுறாங்க, நேருடைய அப்பா. அந்த சட்ட வரைவு குழுவில் தமிழ்நாட்டில் இருக்கிற நீதி கட்சியை சேர்ந்தவர்கள் கூட இருந்தார்கள். தென்னிந்திய நல உரிமை சங்கம், தமிழ்நாட்டில் இருந்த தலித் தலைவர்களாக அன்னைக்கு இருக்கிற அயோத்திதாச பண்டிதருடைய அமைப்பை சேர்ந்தவர்கள், ஆதிதிராவிட மகாஜன சபையை சேர்ந்தவர்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் அம்பேத்கர் என்கிற ஒரு தலைவர் அந்த குழுவிலே இடம்பெறவில்லை. அந்த தேர்தலில் வெற்றி பெறவங்க தான் கான்ஸ்டியூஷன் அவைக்கே போக முடியும். நாடாளுமன்றத்துக்கு போறவங்க தான் ஓட்டு போட்டு கான்ஸ்டியூஷன் அவையை அமைப்பாங்க. ஆனால் அம்பேத்கர் தோத்துட்டாரு, அவர் எப்படி கான்ஸ்டியூஷனுக்குள்ள வர முடியும்? ஆர் எஸ் எஸ் இன்னைக்கு பார்க்கிற முகங்கள் அன்னைக்கு இந்துத்துவ அடிப்படையில அன்னைக்கு இந்து சட்ட மசோதாவை எதிர்த்தாங்க.
இப்போது பிஜேபியா அப்போதைய காங்கிரஸ்
அப்போது காங்கிரஸா இருந்துச்சு. ஆக அதனால்தான் அம்பேத்கர் காங்கிரஸ் எதிர்த்து. ஆனால் இன்றைக்கு ராகுல் காந்தியினுடைய காலத்திலே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற இடத்திலே காங்கிரஸ் வந்து சாதியால, மதத்தால, இனத்தால, பாலினத்தால பெண்களை, ஆண்களை, மனிதர்களை பிரிக்க முடியாதுன்னு சொல்லுது, வேறுபாடு பார்க்க கூடாதுன்னு சொல்லுது. இது எல்லாத்தையும் பார்க்கலாம்னு சொல்ற மனு தர்மம் தான் ஆர் எஸ் எஸ். அதை போல இன்னைக்கு பாஜகவை எதிர்ப்பதை அரசியலமைப்பு சட்டத்தை முன்வைத்து அரசியலை மேற்கொண்டவர் திருமாவளவன்.
Puratchi Media நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் தற்போது அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா தான் விவாத பொருளாக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இப்போது பேசப்போகிறது எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற விகடனின் வெளியீடு இல்லை, தோழர் தமிழமுதன் எழுதிய அரசமைப்பை பாதுகாப்பதும் அம்பேத்கரை பாதுகாப்பதும் என்ற நூல் குறித்து ஒரு உரையாடல். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த நூலின் தலைப்பே அரசமைப்பை பாதுகாப்பதும் அம்பேத்கரை பாதுகாப்பதும் என்று வச்சிருக்கீங்க. அரசமைப்பும் பாதுகாக்க வேண்டிய நிலையில் தான் இருக்கிறதா?
தமிழ்நாட்டில் அம்பேத்கர் குறித்த நூல் வெளியீடு இப்போது மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட அரசியலும் அம்பேத்கரை குறித்த அரசியலும் தான் பேசுபொருளாக இருந்தது. குறிப்பாக வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணியாக ஒருங்கிணைந்த போது அவர்களை இணைக்கிற புள்ளியாக இருந்தது அரசியலமைப்பு. அந்த அரசமைப்பு சட்டமும் அதை எழுதிய சட்ட சிற்பியான அம்பேத்கர் அவர்களும் தான் நான் நானூறு இடத்தை பெறுவேன்னு சொன்ன நரேந்திர மோடியை பெரும்பான்மை இழக்க வச்சு இருநூத்தி நாற்பது கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஆக இந்தியாவையே தீர்மானிக்கிற இடத்துல அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல். சரி, இந்த புத்தகத்துக்கு ஏன் வந்து அரசமைப்பை பாதுகாப்பதும் அம்பேத்கரை பாதுகாப்பதும்னு நம்ம பேர் வைக்கிறோம்னா, உண்மையில் அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு அதை யார்கிட்டிருந்து பாதுகாக்க வேண்டும்னு இருக்குல்ல, அதை நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கத்திடமிருந்து பாதுகாக்க. ஏன் இதுக்கு முன்னாடி பத்தாண்டு காலம் காங்கிரஸ்ல இருந்தாங்களே அவங்கெல்லாம் வந்து எதுவும் செய்யலையா அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது அரசமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று முயற்சி. எமர்ஜென்சி பீரியடில் வேணா இந்திரா காந்தி அவர்கள் பயங்கரமான நெருக்கடியை கொடுத்தாங்க அரசமைப்பு. ஆனா வாஜ்பாய் தலைமையிலான ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி முதல் முறையாக அமைந்த போது அவங்க கையில் எடுத்தது ரெண்டு. ஒன்று பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயிலை கட்டணும், இன்னும் ஒன்று கான்ஸ்டியூஷனை மாத்திட்டு புதுசாக கான்ஸ்டியூஷன். அந்த காலகட்டத்திலேயே ஒரு கமிஷனை அமைச்சு அதை மாத்துறதுக்கு முயற்சியெல்லாம் பண்ணி அப்பொழுது குடியரசுத் தலைவராக தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த நாராயணன் அவர்கள் இருந்ததுனால அதுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன்னு மறுத்து அன்னைக்கு அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு அவங்களால எழுந்திருக்க முடியல. சரி, மீண்டும் ஆட்சிக்கு வந்த நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தபோது என்ன சொன்னார்? அன்னை ஒரு ஓபிசி, நான் வந்து அம்பேத்கர் அவர்களால் தான் வந்து இன்னைக்கு பிஎம்மா வந்து உட்கார்ந்துருக்கிறேன், என்னுடைய இந்த வெற்றிக்கு காரணம் அம்பேத்கர். அப்படியெல்லாம் அம்பேத்கர் அவருடைய நூற்றி இருபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது அவர் தான் எனக்கு எல்லாம், அவர் தான் எங்களை கொண்டு வந்தார். அப்படியே எப்படி மோடி பதவியேற்றார்னா கான்ஸ்டியூஷன் புத்தகத்துக்கு முன்னாடி அப்படியே விழுந்து வணங்கி அப்படி பதவியேற்றார். இந்த அனைத்துமே நாடகங்கள் தான் என்பதைத்தான் கடந்த பத்து ஆண்டுகளா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த அரசமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து வந்திருக்கிற பொழுது அதை எதிர்கொள்வதற்கு ஏன் வந்து அம்பேத்கரை முன்னிறுத்தணும் அப்படிங்கிறது தேவை இருக்கு. அந்த தேவையை விவரிப்பதற்காகத்தான் இந்த தலைப்பை நாம, உதாரணத்துக்கு கான்ஸ்டியூஷன் இருக்கிற வரை தான் சாதிய சமூகத்துல அம்பேத்கருக்கான இடம் உறுதி செய்யப்பட்டதா இருக்கு. எல்லாருமே மனமும் வந்து இன்னும் அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டோம்னா இல்லை. எல்லாருமே மனமும் வந்து அவர் இந்த நாட்டுக்கான கான்ஸ்டியூஷனை எழுதினார், அவர் நீர் மேலாண்மை குறித்து பேசினார், ரிசர்வ் பேங்க் குறித்து பேசினார், பெண்களுடைய உரிமைகளுக்காக பதவியை ராஜினாமா செய்தார், தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலையை உறுதி செய்து தந்தார், ஆமா மகப்பேறு உரிமையை தந்தார்.
லீவு நாள் அவர் தான் கொடுத்தாரு.
இன்னும் எத்தனை, முதல்ல ரூபாயினுடைய மதிப்பை கொண்டு வந்து எவ்வளவு எவ்வளவு அணைகள், இந்தியாவினுடைய வளர்ச்சியின் கட்டமைப்பில் முக்கிய பங்காற்றினார்.
வாக்குரிமை அனைத்து மக்களுக்கும் வாக்குரிமை கொடுத்திருக்காரு
ஆமா, நவீன இந்தியாவின் சிற்பிங்கிறோம். இப்ப இப்படியெல்லாம் உரிமைகள் கொடுத்தாலும் கூட பொது சமூக உளவியல் அம்பேத்கரை அதற்காக கொண்டாடுகிறதா, அதற்காக ஏத்துக்குச்சா? ஏதோ ஒரு கேட்டகரியில அவரை எல்லோரும் ஏற்றுக்கிற மனநிலை வந்துருச்சான்னா அது இன்னும் கேள்விக்குறியாகும். ஆனா ஒரு கட்டத்துல அவங்களை ஏத்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது எந்த கட்டாயம்னா, அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர் அம்பேத்கர். ஏன்னா இந்த நாடு அரசமைப்பு சட்டத்தின் கீழ் இயங்குது. நாடு எப்பொழுது குடியரசாகிறதோ அப்ப தனக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்ட ஒரு நாடு சட்டத்தின் அடிப்படையில் இயங்கும் என்பதுதான் குடியரசு நாடு. அந்த குடியரசுக்கான சாசனத்தை தந்தவர் அம்பேத்கருங்கிறதுனால நீங்க தவிர்க்கவே முடியாத அளவுக்கு
அம்பேத்கர் இருக்கிறார். அதே மாதிரி இப்போ அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம், இப்பொழுதுதான் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழாவை தான் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது வரை அரசமைப்பு சட்டம் எந்த அளவுக்கு பாஜகவால் நீர்த்து போக செய்யப்படுகிறது, அதுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குதுங்கிறத இன்னைய நாள் வரை நாம் பார்த்துக்கிட்டோம். நாடாளுமன்ற ஜனநாயகம்னு அம்பேத்கர் சொல்லுவார். இந்த நாடாளுமன்றமும் ஜனநாயகமும் நிலைக்க வேண்டும் என்றால் அதற்கு ரெண்டு தேவை முக்கியமானது. ஒன்று சுதந்திரமான தேர்தல்கள், இன்னும் ஒன்று நாட்டினுடைய எதிர்கட்சி. சுதந்திரமான தேர்தல்களும் நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவரும் தான் வலிமையான ஜனநாயகத்தை, வலிமையான நாடாளுமன்ற அமைப்பு முறையை இந்தியாவுக்கு வழங்க முடியும். சுதந்திரமான தேர்தல் முறை இருக்கா? ஹரியானாவிலே தேர்தல், சமீபத்திய உதாரணங்களை சொல்றேன். ஹரியானாவிலே தேர்தல். இந்த ஹரியானா தேர்தலில் காங்கிரஸ் தான் வரும் என்பது எல்லா ஊடகங்களிலும் காங்கிரஸுக்கு தான் பெரிய வரவேற்பு. பாஜகவுக்கு எங்க போனாலும் மக்கள் விரட்டி அடிக்கிறாங்க.
கருத்து கணிப்பெல்லாம் காங்கிரஸ்க்கு ஆதரவா?
காங்கிரஸுக்கு தான் ஆதரவா இருக்கு. உங்களுக்கு தெரியுமே, மல்யுத்த வீராங்கனைகள் ஹரியானாவை சேர்ந்தவர்கள் எவ்வளவு பெரிய நெருக்கடிகளுக்கு உள்ளானாங்க. பிரிஜ் பூஷன்கிற அந்த பாஜக காரனால பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டு நாட்டுக்காக பதக்கம் வாங்கிய பெண்கள் வாக்கு பெட்டிகள்ல தொண்ணூறு சதவீதம் பேட்டரி இருக்கு. காலையிலிருந்து சாயந்தரம் வரலையும் தேர்தல் நடக்குது, எப்படிங்க உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பேட்டரி வந்துச்சு அப்படின்னு கேட்டா அதற்கு பதிலே தரவில்லை தேர்தல் ஆணையர்.
தேர்தலே சரியா நடக்கல. அப்போ
மகாராஷ்டிரா தேர்தல் இப்பொழுது நடந்து முடிஞ்ச தேர்தலில் ஒரு கிராமத்துல காங்கிரஸுக்கு ஒரு வாக்கு கூட இல்லைங்கிறான். ஒரு கிராமத்துல காங்கிரஸுக்கு ஒரு வாக்கு கூட இல்லைங்கிறான். அது எப்படி ஒரு கிராமத்துல காங்கிரஸுக்கு ஒரு வாக்கு கூட இல்லாம ஒரு தேர்தல் நடக்கும்? ஆனா மக்கள் சொல்றாங்க நாங்க ஓட்டு போட்டோங்கிறாங்க.
காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டோம்.
ஓட்டு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு. ஓட்டிங் மிஷின்ல ஸ்கேம் செஞ்சிருக்கு பிஜேபிங்கிறத சொல்றவரு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர். சுதந்திரமான தேர்தல்கள், நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி, தேர்தல் ஆணையம் என்பது அந்த தனி போர்டு, அது ஜுடிஷியரி மாதிரி தேர்தல் ஆணையமும் ஒரு தனி போர்டு. அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை பொறுப்பாளரை, தலைமை தேர்தல் அதிகாரியை நியமிக்கிற பொறுப்பில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்க வேண்டும் என்பது சட்டம். ஆனா அவர் இருக்கக்கூடாதுன்னு பிஜேபி காரன் ஒரு சட்டத்தை, அந்த சட்டத்தை விசாரிக்கிற குழுவிலிருந்து அதுக்கு எதிரான மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக தற்போது பதவியேற்றக்கூடியவர் நான் வந்து இதுல இருந்து விலகிக்கிறேங்கிற. அப்ப நேர்மையான தேர்தல்கள் எங்க நடக்குது? இன்னும் ஒண்ணு எதிர்கட்சி. எதிர்கட்சிகளுடைய நிலைமை என்ன இன்னைக்கு? இன்றைக்கு இன்னைக்கு வந்து அதானி மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்கு எதிராக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், ராகுல் காந்தி உட்பட. எதிர்கட்சிகளை பேசவே விடுவதில்லை. தள்ளி வைக்கிறோம், தள்ளி வைக்கிறோம், தள்ளி வைக்கிறோம், தள்ளி வைக்கிறோம்.
நாடாளுமன்ற கூட்டத்தையே தள்ளி வச்சிடறாங்க,
விவாதங்கள் தான் மக்களுடைய உரிமைகளை பேசுங்கிறார் அம்பேத்கர்.
விவாதம் பண்ணவே விட மாட்டாங்களே,
விவாதம் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்க, இந்த டூ ஜி அப்படின்னு சொல்லி ஆர் ராசா அவர்களுக்கு எதிரான ஊழலை பெருசுபடுத்தி நாடாளுமன்றத்தை முடக்கி பாஜக ஆர் ராசாவை காங்கிரஸே வந்து பதவியை ராஜினாமா செய்ய வைக்கிற அளவுக்கு அழுத்தம் கொடுத்து எல்லாம் செஞ்சாங்க. ராஜா அவர்கள் தானே வாதாடி நான் எந்த தவறும் பண்ணலங்கிறத நிரூபிச்சு கோர்ட்டே வெளியே விட்டுருச்சு.
நிரூபிச்சு
ஆனால் அதானி எவ்வளவு பெரிய ஊழல் செய்தால் லஞ்சம் கொடுத்தார் என்று அமெரிக்காவுடைய உயர் நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பிக்குது. ஆனா இந்தியாவில் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் இல்லை. பாஜக அதை பற்றி பேசக்கூட விடுறதில்லை.
பேசக்கூட முடியல.
நாடாளுமன்றத்தில் அதானி அம்பானின்னு சொன்னாலே அவை குறிப்பில இருந்து நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம். அதனால்தான் ராகுல் காந்தி அவர்கள் ஏ ஒன் ஏ டூன்னாரு. அந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய வேலையை பாஜக செய்யும்.
சரிங்க தோழர், இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேர்தலின் தோல்விக்கு பின் அம்பேத்கரின் நுழைவுன்னு ஒரு தலைப்பு.
இன்னைக்கு தான் நாம வந்து அம்பேத்கர் அரசியல் சட்ட சிற்பின்னு கொண்டாடுறோம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் வெளிநாடுகளில் பட்டப்படிப்புகளை முடிச்சுட்டு மீண்டும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர் தன்னுடைய படிப்பின் மூலமாக இந்த மக்களுக்கு முன்னேற்றுவதற்கு எதையாவது செய்ய வேண்டும்னு நினைக்கிறப்பதான் சாதி இந்துக்களின் கைகளில் அதிகாரம் இல்லாமல் வெள்ளைக்காரங்க கையில் அதிகாரம். சாதி இந்துக்கள் எங்களை மனுஷனாவே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள்ட்ட நம்ம போராடி பெறுறதுக்கு பதிலாக வெள்ளைக்காரன் நம்ம குரலையாவது கேட்கலாம், அவர்களிடம் நம்முடைய நம்முடைய கோரிக்கைகளை முன்வைச்சு கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் இந்த நாட்டை உருவாக்க வேண்டும்னு வெள்ளைக்காரன் தான் முடிவு பண்ணான். அதுக்கு முன்னாடி மனு தர்மம் தான் இருந்தது. அப்ப அந்த கான்ஸ்டியூஷன்ல அவன் கொடுக்குற உரிமைகள்ல எங்களுக்கும் பங்கு கொடு, நாங்களும் அந்த நாட்டினுடைய மனிதர்கள் தான் அப்படின்னு கேட்கறதுக்காக அவர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே பல்வேறு குழுக்கள்ல. இந்த நிலையில நீங்க பாத்தீங்கன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இல்லாமலேயே ஒரு அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. சைமன் கமிஷன் வராங்க. இந்த மாதிரி கமிஷன்லாம் எதுக்கு போடுவாங்கன்னா இந்தியர்களுக்கான சட்டத்தை உருவாக்குறதுல அந்தந்த கட்சிகளுடைய பங்கு என்னன்னு கேட்டு அதையெல்லாம் தொகுத்து தான் ஒரு கான்ஸ்டியூஷனை உருவாக்குறது. இப்போ அந்த மாதிரி கருத்து கேட்பதற்கு சைமன் கமிஷன் வருது. சைமன் கமிஷன்ல யாருமே இந்தியர்கள் இல்லைன்னு சொல்லி காங்கிரஸே ஒரு குழுவை போட்டு ஒரு சட்டத்தை உருவாக்குறாங்க. அது மோதிலால் நேரு அவர்கள் தலைமையில போடுறாங்க, நேருடைய அப்பா. அந்த சட்ட வரைவு குழுவில் தமிழ்நாட்டில் இருக்கிற நீதி கட்சியை சேர்ந்தவர்கள் கூட இருந்தார்கள். தென்னிந்திய நல உரிமை சங்கம், தமிழ்நாட்டில் இருந்த தலித் தலைவர்களாக அன்னைக்கு இருக்கிற அயோத்திதாச பண்டிதருடைய அமைப்பை சேர்ந்தவர்கள், ஆதிதிராவிட மகாஜன சபையை சேர்ந்தவர்கள் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் அம்பேத்கர் என்கிற ஒரு தலைவர் அந்த குழுவிலே இடம்பெறவில்லை. அப்ப இந்தியாவோட முதல் அரசியலமைப்பு சட்டத்திலே அவர் இல்லை. அதன் பிறகு அந்த குழுவை அந்த சட்டத்தை வெள்ளைக்காரங்க ஏத்துக்கிட்டா ஏத்துக்காததுனால உங்களுக்கு மறுபடியும் குழு வருது, முப்பத்தஞ்சு சட்டம் வருது, அப்புறம் அம்பேத்கருடைய வருகை முக்கியமா இருக்கு. எல்லாம் அம்பேத்கர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதித்துவத்துக்காக கேட்டார். ஆனால் அந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படையில் தான் கான்ஸ்டியூஷனுக்கான அவையில உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க முடியும். அவங்க தான் கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு ஒத்துக்க முடியும். அந்த தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல புரட்சியாளர் அம்பேத்கர் தோல்வி அடைந்தார். அந்த தேர்தலில் வெற்றி பெறவங்க தான் கான்ஸ்டியூஷன் அவைக்கே போக முடியும். நாடாளுமன்றத்துக்கு போறவங்க தான் ஓட்டு போட்டு கான்ஸ்டியூஷன் அவையை அமைப்பாங்க. ஆனால் அம்பேத்கர் தோத்துட்டாரு, அவர் எப்படி கான்ஸ்டியூஷனுக்குள்ள வர முடியும்? அதன் பிறகுதான் உங்களுக்கு அது நிறைய தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் தெரியும். வங்காளத்திலிருந்து ஜோகேந்திரநாத் மண்டலுடைய உதவியால் அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்ப அந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ள வருவதற்கே, அவைக்குள் வருவதற்கே அம்பேத்கர் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறார். அந்த போராட்டத்தை நடத்தி வந்த பிறகுதான் காங்கிரஸ் இந்தியா முழுக்க பெருவாரியா ஜெயிச்சிச்சு நாற்பத்தி ஆறுல. அப்பதான் அம்பேத்கர் உணர்கிறார், காங்கிரஸை கடுமையாக நாம் எதிர்த்தால் கான்ஸ்டியூஷன் அவைக்குள் நமக்கான உரிமைகளை நாம் பெற முடியாது. மெஜாரிட்டியா வந்துட்டான், வெள்ளக்காரனும் போயிட்டான். வெள்ளக்காரன் இருந்தாலாவது அவன்கிட்ட சண்டை போட்டு வாங்கலாம், வெள்ளக்காரனும் போயிட்டான். அப்ப மெஜாரிட்டியா காங்கிரஸ் இருக்கிற பொழுது இந்தியாங்கிற கட்டமைப்புக்குள் நாம் சில சிலரோடு ஒத்து போக வேண்டியது இருக்குங்கிறதுல தான் அம்பேத்கர் அதன் பிறகு அந்த முடிவை எடுத்தார்.
சரிங்க தோழர். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காந்தியின் காங்கிரஸும் ராகுல் காந்தியின் காங்கிரஸும்னு ஒரு தலைப்பு வச்சிருக்கீங்க. இந்த தலைப்பினுடைய கருத்து என்ன?
ஏன்னா அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்ட அவைக்குள் நுழைய வேண்டும் என்று போராடியதும், அல்லது அரசமைப்பு சட்டத்தினுடைய அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு வெளியில வந்ததும் அவருடைய போராட்டம் முழுக்க காங்கிரசுக்கு எதிராகத்தான். காந்தி அவர்களை எதிர்த்துதானே அம்பேத்கருடைய கிளர்ச்சி மிக நுட்பமானதாக இருந்தது. அல்லது அவரை சாதியை எதிர்த்தார், காந்தி வாண்டடாக வந்து ஏறிக்கொண்டார், அப்படி கூட சொல்லலாம். அப்படி இருந்த அம்பேத்கர் காங்கிரஸோடு எங்கே கைகோர்த்தார் என்றால் இந்த கான்ஸ்டியூஷன். ஏன் கான்ஸ்டியூஷன் எதிர்த்துக்கு அம்பேத்கர் கைகோர்த்தார் என்றால், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகளை தானே கூட இருந்து பார்த்துக்கிற பொழுது அதை உறுதி செய்யலாங்கிறதுக்காக அதை ஒத்துக்கிட்டாரு. எல்லோருக்குமானதாகவும் அதை மாற்றினார். ஏற்கனவே அவருக்கு இருந்த அனுபவங்கள் எல்லாம் சேர்த்து. ஆனா அவருக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படவில்லை. அவர் நினைத்ததில் இந்து சட்ட மசோதா முக்கியமான சட்டம், பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும், சொத்துரிமை, விவாகரத்து உரிமை, தத்தெடுக்கிற உரிமை, அதை காங்கிரஸில் இருந்த பழமைவாதிகளால் ஏற்றுக்கொள்ள முடியும். யார் அன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்தா? வல்லபா பட்டேலுக்கு மூவாயிரம் கோடி ரூபாயில செலவு வச்சாங்களே, ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் தான் அன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்தாங்க. மதன் மோகன் மாளவியா யார்? ஆர் எஸ் எஸ் சிந்தனை உடையவர். குலக்கல்வியை கொண்டு வந்த ராஜாஜி, இவங்க தான் காங்கிரஸ்ல இருந்தாங்க. எனவே ஆர் எஸ் எஸ் இன்னைக்கு பார்க்கிற முகங்கள் அன்னைக்கு இந்துத்துவ அடிப்படையில அன்னைக்கு இந்து சட்ட மசோதாவை எதிர்த்தாங்க.
இப்போது பிஜேபியா அப்போதைய காங்கிரஸ் இருந்துச்சு.
அப்போது காங்கிரஸா இருந்துச்சு. ஆக அதனால்தான் அம்பேத்கர் காங்கிரஸ் எதிர்த்து. ஆனால் இன்றைக்கு ராகுல் காந்தியினுடைய காலத்திலே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற இடத்திலே காங்கிரஸ் வந்து அன்னைக்கு அம்பேத்கரை எதிர்த்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள், இன்னைக்கு ராகுல் காந்தி அம்பேத்கரை முன்னிறுத்து. ஒரு பக்கம் கான்ஸ்டியூஷன், ஒரு பக்கம் அம்பேத்கர், இந்த அரசியலை முன்வைத்துகிறார். அதனால காலம் அப்படியே மாறி போயிருக்கு.
இப்போ இந்த காங்கிரஸோட மனமாற்றத்தை நம்ம எப்படி பார்க்க முடியும்? ராகுல் காந்தி எப்படி இப்படி மாறினார்?
ராகுல் காந்திக்கு அதை மாற வேண்டிய தேவை எங்க இருந்ததுன்னா, அவர் அன்பை விதைப்போங்கிற அரசியலை முன்வைக்கிறார். அதற்கு முன்னாடி இலங்கைக்கு இங்கிருந்து இராணுவத்தை அனுப்பி ராஜீவ்காந்தி இவரோட அப்பா செய்த கொடுமைகள் எல்லாம் நமக்கு ஒரு தமிழர்களாக நமக்கு தெரியும். ஆனால் இவர் அதிலிருந்து மாறுபட்டு எல்லாத்தையும் கடந்த காலங்களில் மறந்துட்டு வெறுப்பு அரசியல் இல்லாமல் மதவெறி இல்லாமல் ஒரு அன்பை விதைக்கக்கூடிய அரசியலை முன்னெடுப்போம்னு முன்னெடுத்தார்.
கண்டினியூ பண்ணுங்க.
அப்ப ராகுல் காந்தி அவர்களுடைய பக்கம் இந்த நாட்டை திருப்புகின்ற ஒரு அரசியல் தேவை. காங்கிரஸ்காரர்கள் ஆட்சியில் இருந்த பத்தாண்டுகள்ல கட்சியவே ஒரு வகை பண்ணிட்டாங்க. நாட்டுக்கே யாருக்கும் அவங்க மேல நம்பிக்கை இல்லை. இந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கணும்னா என்ன செய்ய வேண்டியது இருக்கு? ராகுல் காந்தியினுடைய முகம். வெறும் ராகுல் காந்தி மட்டும் முகத்தை முன்னிறுத்துகிற போது அவருக்கு வளர்ச்சி இல்லை, முதிர்ச்சி இல்லை, அவருக்கு அரசியல் தெரியாது, அல்லது அவங்க காங்கிரஸ்காரர்கள் செய்த தவறுகள், ஊழல், இதையெல்லாம் முன்னிறுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அவர் அப்போது கையில் எடுத்த ஆயுதம் அரசமைப்பு. இந்த அரசமைப்பு சட்டத்தை அவர் வச்சு எதை எதிர்த்தார்னா வெறுப்பை எதிர்த்தார். அந்த வெறுப்பு அரசியல் பாஜக. அந்த பாஜகவுடைய கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான அரசியல் இருக்கு இல்லையா, அந்த கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான அரசியல் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிற பொழுதே இருந்தது. அவங்க கான்ஸ்டியூஷன் ஏத்துக்கல. நாட்டினுடைய சுதந்திர கொடியை ஏத்தாத அமைப்பாக ஆர் எஸ் எஸ் இருந்தது. அவங்க சுதந்திர கொடியை ஏற்ற மாட்டாங்க. இப்பதான் மோடி வந்த பிறகுதான் ஏதோ அது இதுன்னு ஏத்த ஆரம்பிச்சு. பாபர் மசூதியை ஏன் இடித்தார்கள்னா இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும், இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். ஹிட்லரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். ஹிட்லர் யூதர்களை அடித்து விரட்டியதை போல இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும்.
அதான் நாசிக் ஹிட்லரும் நரேந்திர மோடியும் தலைப்பு வச்சிருக்கீங்க.
ஆமா, அது எந்த மாற்றமும் கிடையாது. ஹிட்லருடைய அடையாளம் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் ஏன் ஹிட்லருக்கு தலைவராக்குனது, ஹிட்லரை ஐடென்டிட்டியா ஏன் சொன்னா, அவர் ஒற்றை தலைமையை முன்னிறுத்தினார். நாங்க மட்டும்தான் இந்த நாட்டில் இருக்கணும், எல்லாரும் எங்களுக்கு அடிமைகள், கொன்று குவிப்போம், ஓடுங்க நாட்டை விட்டு, ஜெர்மானியர்களை அவர் உசுப்பேத்தினாரு. அதை போல இந்தியாவை இந்துக்கள் தான் ஆளுவோம் என்று ஆர் எஸ் எஸ் சொன்னது. இங்கே சிறுபான்மையினருக்கு இடமில்லை என்று சொன்னது.
இந்திய நாடு இந்துக்களுக்கு, இங்கு இந்து மக்கள் தானே பெரும்பான்மையா இருக்கிறாங்கன்ற வாதத்தை வைக்கிறாங்க.
அந்த பெரும்பான்மை, இது ஜனநாயக நாடு, இங்க பெரும்பான்மைன்னு இவங்க என்ன சொல்றாங்க? ஏன் அங்க பாகிஸ்தானை பார்க்கலையா, இங்க பங்களாதேஷை பார்க்கலையா, அங்க அவன் அவன் நாட்டுக்கு அவன் அவன் கான்ஸ்டியூஷனை வச்சுக்கிட்டு அவன் ஒரு மாதிரி இருக்கிறான்.
இந்த கான்ஸ்டியூஷன் வச்சானே
இந்த கான்ஸ்டியூஷன் நம்ம ஏற்றுக்கொண்டால் இப்படித்தான் இருக்க வேண்டும், சிறுபான்மைக்கு இடமளிக்க வேண்டும். அம்பேத்கர் சொல்றாரு, எதிரா பெருந்தன்மை, சிறுபான்மையை ஆதரிப்பதுதான் பெரும் பெருந்தன்மைங்கிறார்.
இந்து ராஜ்யம் என்ற அடிப்படையிலே அவங்க அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்க்கிறார்களோ?
ஆமா, அவர்கள் வந்து நமக்கு தெரியும் பாக்குறதுக்கு, நரேந்திர மோடி தானே சொல்றாரு, கான்ஸ்டியூஷனுக்கு விழா எடுக்கிறாரு, அம்பேத்கரால் தான் நான் வந்து இன்னைக்கு பிரதமர் ஆனேங்கிறாரு, அரசமைப்பு சட்டனால அறிவிக்கிறாரு, அப்படின்லாம் நமக்கு அப்படியே அவர் கொண்டாடுகிற மாதிரி தெரியும். ஓபிசி என்கின்ற மோடியை முன்னிறுத்தி விட்டு அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பை நீர்த்து போக செய்வதற்கான வேலையை ஆர் எஸ் எஸ் பார்த்தோம். அதுதான் யதார்த்தம். ஏன்னா ஆர் எஸ் எஸ் இயல்பிலேயே இந்த கான்ஸ்டியூஷனை ஏத்துக்காததுக்கு காரணம் இது மதச்சார்பின்மையை பேசும். இது வந்து பசுவை கொள்வதை, பசுமாடுகறி உண்பதை வழிகாட்டு நெறிமுறையில வச்சிருச்சு, மாறாக அதை வந்து பசுவதையை தடை செய்யல.
பாவம்,
இது எல்லா மதத்துக்காரங்க வாழலான்னு சொல்லுது, இடஒதுக்கீடு கொடுக்குது, அவன் மதத்தை அவன் பின்பற்ற உரிமை உண்டுன்னு சொல்லுது. சாதியால, மதத்தால, இனத்தால, பாலினத்தால பெண்களை ஆண்களை மனிதர்களை பிரிக்க முடியாதுன்னு சொல்லுது, வேறுபாடு பார் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுது. இது எல்லாத்தையும் பார்க்கலாம்னு சொல்ற மனு தர்மம் தான் ஆர்எஸ்எஸ். அப்ப ஆர்எஸ்எஸ் நேரடியாக செய்ய முடியாதுல்ல, அதனால அதிகாரம் வருகிற பொழுது இது செய்யும். அந்த அதிகாரம் இப்பொழுது பாஜக வந்து.
சரிங்க தோழர், இப்போ கடைசியாக நெருக்கடி காலத்தில் திருமாவின் நாடாளுமன்ற நுழைவு இந்த தலைப்பு.
இந்த புத்தகம் என்பது அரசியல் களத்துல யதார்த்த நிலை என்னவா இருக்குங்கிறத பதிவு செஞ்சது தான் நான் பார்க்கிறேன். நான் அப்படித்தான் பதிவு செய்தேன். எத்தனையோ தலைவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய காலத்திலேயும் அவருக்கு பல நெருக்கடிகள் இருந்தது. ஆனால் காந்தியினுடைய காங்கிரஸை ஏற்றுக்கொண்டவர்கள் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டார். காந்தியினுடைய காங்கிரஸில் இருந்து தான் நாற்பத்தாறு தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போனாங்க. தலித்துகள் பிரதிநிதி இல்லையானா தலித்துகள் பிரதிநிதி இருந்தாங்க. ஆனால் அம்பேத்கர் சொல்லுகிறார், நான் ஒருவன் தான் இருக்கிறேன். ஏன் மற்றவங்கெல்லாம் என்ன ஆனாங்க? மற்றவங்கெல்லாம் காந்தியினுடைய பிரதிநிதி, காந்தி சொல்வதை கேட்பார்கள். ஆனால் என் மக்களுக்கு என்ன தேவை என்பதை நான் தான் பேச முடியும், நான் ஒருவன் தான் இருக்கிறேன். அதே போல தமிழ்நாடு அரசியல் களத்தை பொறுத்தவரை அந்த எந்த முடிவைக்காக புரட்சியாளர் அம்பேத்கர் கான்ஸ்டிடியூஷன் அவைக்குள்ள போகணுங்கிறதுக்காக அவர் போராடினாரோ, அதை போல இன்னைக்கு பாஜகவை எதிர்ப்பதை அரசியலமைப்பு சட்டத்தை முன்வைத்து அரசியலை மேற்கொண்டவர் திருமாவளவன் அவர்கள். அவருக்கு எவ்வளவோ நெருக்கடிகள். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல மனு தர்மத்தை கொண்டு வந்தாங்க, கடவுள் சிலைகளை இழிவா பேசிட்டாருனாங்க, கோயில்களை இடிப்போன்னு சொன்னாருன்னு சொன்னாங்க, எவ்வளவோ விமர்சனங்களை தூற்றினார்கள். ஆனாலும் கூட அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நான் மதவாத கட்சிகளோடு சாதியவாத கட்சிகளோடு கூட்டணி எக்காலத்திலும் வைக்க மாட்டேன் என்று தெளிவாக அறிவித்து விட்டு அரசமைப்பு சட்டத்துக்கு பாஜகவால் ஆபத்து இருக்கிறது என்பதை இந்தியா முழுவதும் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். மோடி அவர்கள் பிரதமராக வந்தவுடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தாரா? பதினாறுல அவர் அறிவிச்ச மிக மோசமான முடிவு என்ன? ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது. ஒரு பிரதமர் ஒரு தீர்மானத்தை எடுக்கணும்னு சொன்னா அந்த தீர்மானம் என்பது நாடாளுமன்ற அவையை கூட்டித்தான் அறிவிக்க வேண்டும், அமைச்சரவையை கூட்டித்தான் அறிவிக்க வேண்டும் என்கிறது சட்டம். ஆனா அவர் டிவி முன்னாடி தோன்றி ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு உடனே அறிவிச்சார். இந்த முடிவை அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று முதல் முறையாக சொன்னவர் திருமா. அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடு நடத்தியவர் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமா. அதிலிருந்துதான் அரசியல் சட்டம் மீதான இந்தியாவுடைய பார்வை திரும்புகிறது. அதை தமிழ்நாட்டில் தொடங்கி திமுகவை சேர்த்துக்கிட்டு கம்யூனிஸ்டுகளை சேர்த்துக்கிட்டு அங்கிருந்து திமுக இருந்து இந்தியா முழுக்க போய் அது காங்கிரஸை சேர்த்துக்கிட்டு இப்ப இந்தியா முழுவதும் ஒரு கோர் my mentality, எல்லாரும் ஒன்றிணைந்த மென்டாலிட்டியில கான்ஸ்டியூஷன் முன்வைக்கிறதுக்கு முனைவர் திருமாவுடைய அரசியல் ஒரு தொடக்கமாக.
சரிங்க தோழர், மேலும் பல கருத்துக்கள் நூலில் இருக்கிறது. இது மக்களிடத்தில் சென்று சேரும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.